நாம் இன்னைக்கு கருப்பு கொண்டைக்கடலை வச்சு கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டும் தேங்காவை கட் பண்ணி சேர்த்தலாம். ரெண்டு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டைக்கடலையை எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கிறேன். இப்போ கொண்டைக்கடலை சேர்த்து கலந்து விட்டுடலாம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். கொண்டைக்கடலை வேக வச்ச தண்ணியை ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான கொண்டைக்கடலை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்க வேண்டியதுதான். இந்த கொண்டைக்கடலை கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.